நீங்கள் உங்கள் கனவில் எப்பொழுதாவது முன்னோர்களை கண்டுள்ளீர்களா? அப்படி கண்டால் ஒரு பொழுதும் அந்த கனவை புறக்கணிக்காதீர்கள். ஏனெனில் இம்மாதிரியான கனவுகள் மூலம் முன்னோர்கள் சில சூழ்நிலைகளை நமக்கு தெரியப்படுத்த முயற்சிக்கின்றார்கள். நமது கனவில் முன்னோர்கள் வந்தால் என்ன அர்த்தம், அது எதை உணர்த்துகின்றது என்பதை இந்த பகுதியில் தெரிந்து கொள்ளலாம். நண்பர்களே, ஒருமுறை தேவரிஷி நாரதர் பகவான் கிருஷ்ணரை சந்திப்பதற்காக துவாரகை வந்திருந்தார். ஆண்டவரே, நான் உலகத்தை சுற்றி வந்த பொழுது காட்டேரி, பேய், பிசாசு போன்ற பல விசித்திரமான ஆத்மாக்களை பார்த்திருக்கின்றேன். இந்த தீய சக்திகள் ஏன் மனிதர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துகின்றது? மனிதர்கள் ஏன் தங்கள் கனவில் தங்கள் முன்னோர்களை பார்க்கின்றார்கள்? இதற்கான அர்த்தம் என்ன? இறந்தவர்கள் கனவில் தோன்றுவதால் மனிதர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்று பல கேள்விகளை எழுப்புகின்றார். இதை கேட்ட பகவான் கிருஷ்ணர், நாராயணா, இன்று மனித இனம் பலம் பெறும் விதமாக ஒரு அற்புதமான கேள்வியை கேட்டிருக்கின்றாய். இந்த கேள்விக்கான பதிலை ஒரு கதை மூலம் நான் சொல்கின்றேன் என்றபடி பகவான் கிருஷ்ணர் இதற்கான விளக்கத்தை ஒரு கதையாக சொல்ல ஆரம்பித்தார். நண்பர்களே, இந்த கதையை கவனமாக கேளுங்கள். ஏனென்றால் அரைகுறை அறிவு ஆபத்தானது. வீடியோவை பார்ப்பதற்கு முன் சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்கன்னா முதல் வேலையா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் நமோ நாராயணா மகாலட்சுமி நமஸ்துதே என்று எழுதுங்கள். முன்பொரு சமயம் மத்திய தேசத்தில் ஒரு அழகான நகரம் இருந்தது. அங்கு தருமன் என்ற வியாபாரி தன் 4 சகோதரர்களோடு வசித்து வந்தான். இந்த சகோதரர்கள் கடின உழைப்பாளிகள், ஒற்றுமையுடன் தங்கள் வாழ்க்கையை நடத்தி வந்தனர். கடவுளின் கிருபையால் எதற்கும் குறையில்லை. அவர்கள் ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்ந்து வந்தார்கள். தர்மன் விவசாயம் செய்ய மற்ற 4 சகோதரர்களும் அந்த பொருட்களை சந்தையில் விற்று அதன் மூலம் லாபம் சம்பாதித்து வந்தனர். தாங்களே விவசாயம் செய்து அந்த பொருட்களை விற்பனையும் செய்து வந்ததால் அவர்களுக்கு விவசாயத்தில் நல்ல லாபம் கிடைத்தது. தர்மனின் முன்னோர்கள் தானம் செய்வதில் வல்லவர்கள். பணம் சம்பாதித்ததோடு தங்கள் பிள்ளைகளுக்கு புண்ணியத்தையும் சேர்த்து வைத்தார்கள். அவர்கள் யாகம் போன்ற மத நிகழ்வுகளில் ஈடுபட்டு ஏழைகளுக்கு உதவியும் செய்தனர். ஆனால் தர்மனின் பெயரில்தான் தர்மம் இருக்கின்றதே தவிர அவன் ஒரு மகா கஞ்சன். அவனுடைய முன்னோர்களின் சேவைகளை தொடராமல் தொழிலை மேற்கொண்டு லாபகரமாக நடத்துவதில் மட்டுமே கவனம் செலுத்தி வந்தான். முன்னோர்கள் கோவிலுக்கு வேண்டிய உதவிகளை செய்து வந்தனர். ஏழைகளுக்கு உடை மற்றும் உணவு தானம் செய்தனர். ஆனால் தர்மன் இதை தொடரவில்லை. அவன் சம்பாதித்த பணத்தை கொண்டு தர்ம காரியங்களை செய்யாமல் தன்னுடைய செல்வத்தை குவிப்பதில் மட்டுமே கவனம் செலுத்தி வந்தான். தர்மனும் அவனது சகோதரர்களும் எந்தவிதமான தானமும் செய்யாததால் அவனது முன்னோர்கள் வருத்தமும் கோபமும் கொண்டனர். ஒருமுறை பித்ரு பக்ஷத்தின் பொழுது தர்மனின் முன்னோர்கள் அனைவரும் தங்கள் சந்ததிகளை தேடி வந்தனர். தங்கள் வாரிசுகள் தங்களுக்காக பிரார்த்தம் மற்றும் தர்ப்பணம் செய்வார்கள் என்று எதிர்பார்த்தனர். ஆனால் தர்மனும் அவரது மகன்களும் முன்னோர்களுக்காக எதையும் செய்யவில்லை. இந்த அக்கிரமத்தை பார்த்து தர்மனின் முன்னோர்கள் மிகுந்த சோகத்தில் மூழ்கினர். தங்களது மகனின் நடத்தை அவர்கள் மனதில் பல கேள்விகளை எழுப்பியது. அவனது செயலால் முன்னோர்கள் பித்ரு உலகத்தில் மகிழ்ச்சியற்ற நிலையில் இருந்தனர். தர்மன் தொடர்ந்து பணம் சம்பாதிக்கும் பேராசையில் வாழ்ந்து வந்தான். தனது முன்னோர்களுக்கான உரிய வழிபாட்டு முறையை முற்றிலும் மறந்துவிட்டான். இதனால் அவரது முன்னோர்களின் ஆன்மாக்கள் மிகுந்த அதிருப்தியுடன் இருந்தன.
ஒரு நாள் தர்மனின் முன்னோர்கள் தங்கள் மகன்களின் நடத்தையில் மிகுந்த அதிருப்தி அடைந்து அதை பற்றி மற்றவர்களுடன் விவாதிக்க தொடங்கினர். இது நமது குடும்பத்தின் பெரிய துரதிர்ஷ்டம். எப்படி நமது சந்ததிகள் இவ்வளவு சுயநலவாதிகளாக மாறிவிட்டனர்? கண்டிப்பாக அவர்களை நல்வழிப்படுத்த வேண்டும் என்று தங்களுக்குள் பேசிக்கொண்டனர். அதனால் இது குறித்து யமதர்ம ராஜாவிடம் முறையிட்டனர். தர்மராஜரே, எங்கள் வாரிசுகளால் நாங்கள் மிகுந்த இன்னலுக்கு ஆளாகின்றோம். அவர்கள் தர்மத்தை பின்பற்றுவதில்லை. அவர்களின் அசிங்கமான நடத்தையினால் நாங்கள் பெரும் துயரத்தை அனுபவிக்கின்றோம். எங்களால் முக்தி அடைய முடியவில்லை. எங்கள் பிள்ளைகளை சந்தித்து அவர்களிடம் தமது கடமைகளை சொல்லி வேதங்களுக்குரிய தர்ம வழிகளை எடுத்துச் சொல்ல விரும்புகின்றோம். சுவாமி, தயவு செய்து இதற்கு அனுமதி தர முடியுமா என்று கேட்டனர். இதை கேட்ட தர்மராஜ், மகாத்மாக்களே, உங்கள் மகன்களை நேரடியாக சந்திக்க முடியாது. ஆனால் கனவு மூலம் அவர்களுக்கு குறிப்புகள் மற்றும் அறிவுரைகளை வழங்க முடியும். இதன் மூலம் உங்கள் வருத்தங்களை அவருக்கு தெரியப்படுத்தலாம் என்று ஆலோசனை கூறினார். முன்னோர்கள் யமதர்மராஜாவின் கருத்தை ஒப்புக்கொண்டு தங்கள் மகன்களின் கனவுகளில் அவர்களுக்கு தேவையான அறிவுரைகளை தர முடிவு செய்தனர். முதலில் மூத்த மகன் தர்மனின் கனவில் தோன்றி அவனுக்கு ஒரு அறிவுரையை கொடுக்க முயன்றனர். ஆனால் அவன் மறுநாள் காலை விடிந்தவுடன் அனைத்தையும் மறந்துவிட்டான். அதனால் முன்னோர்களின் முயற்சிகள் தோல்வியடைந்தன. அவர்கள் மிகுந்த ஏமாற்றத்தை அடைந்தனர். பின்னர் மற்ற மகன்களின் கனவுகளிலும் தோன்றி அவர்களுக்கு பல்வேறு அறிவுரைகளை வழங்கினர். ஆனால் மற்ற பிள்ளைகளும் அதை பின்பற்றவில்லை. அவர்களும் முன்னோர்களை புறக்கணித்தனர். இதனால் முன்னோர்கள் மிகுந்த வருத்தத்துடன் கலங்கினர். அவர்கள் கொடுத்த எந்த அறிகுறிகளையும் மகன்கள் புரிந்து கொள்ளவில்லை. தர்மன் பேராசையில் மூழ்கி பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற ஒரே ஆசையில் ஓடிக்கொண்டிருந்தான். எனவே பித்ருக்களின் சாபத்திற்கு ஆளாக நேரிட்டது. சில நாட்களிலேயே தர்மனின் வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்பட தொடங்கியது. அவர் செய்த தவறுகளால் நஷ்டம் மட்டுமல்லாமல் பெரும் செலவும் ஏற்பட்டன. அவன் சம்பாதித்த பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து கொண்டிருந்தான். அவனது அனைத்து தொழில்களும் நஷ்டமடைய தொடங்கின. எனவே சகோதரர்களுக்கிடையேயும் சண்டைகள், வாக்குவாதங்கள் ஆரம்பமானது. சகோதரர்கள் ஒருவருக்கொருவர் சண்டையிட்டு தங்கள் சொத்துக்களை பிரித்து சென்று விட்டனர். இதை பார்த்த முன்னோர்கள் மிகுந்த வேதனைக்குள்ளானார்கள். தங்களின் வாரிசுகள் சொத்துக்களையும் குடும்ப உறவுகளையும் இழந்ததை பார்த்து துயரத்தில் மூழ்கினர். முன்னோர்கள் மறுபடியும் யமதர்மராஜாவிடம் சென்று, தர்மராஜரே, எங்கள் பிள்ளைகள் எங்கள் குலப்பெருமையை நாசமாக்கி விட்டார்கள். நாங்கள் தான் அவர்களை நல்வழிப்படுத்த வேண்டும் என்று கெஞ்சி கேட்டுக்கொண்டனர். யமதர்மராஜா முன்னோர்களின் வேதனையை உணர்ந்து, மகாத்மாக்களே, உங்களின் வலியை நான் உணர்கின்றேன். நிச்சயமாக நான் உங்களுக்கு உதவுகின்றேன். நானே உங்கள் மகன்களை சந்தித்து அவர்களின் தவறுகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வருவேன் என்று பித்ருக்களுக்கு உறுதியளித்தார். அதன் பிறகு எருமையில் அமர்ந்து சவாரி செய்தபடி பூலோகம் வந்தார். அவர் முதலில் தர்மனின் வீட்டிற்கு அருகே வந்து ஒரு பிச்சைக்காரனை போல தன் வடிவத்தை மாற்றிக்கொண்டு, தேவி, வீட்டில் யாராவது இருக்கின்றீர்களா? நான் ஒரு துறவி. நெடுந்தூரம் பயணம் செய்ததால் எனக்கு மிகவும் பசிக்கின்றது. தயவு செய்து சாப்பிட ஏதாவது கிடைக்குமா என்று கெஞ்சி கேட்டார். அந்த நேரத்தில் தர்மனின் மனைவி சுனந்தா வீட்டிற்கு வெளியே வந்து துறவியை வரவேற்கின்றார். அப்பொழுது அந்த துறவி, தேவி, நான் மிகவும் பசியாக இருக்கின்றேன். சாப்பிட ஏதாவது கிடைக்குமா என்று பணிவோடு கேட்டார். அதற்கு சுனந்தா, சாது அவர்களே, சற்று பொறுத்திருங்கள், நான் உங்களுக்காக உணவு கொண்டு வருகின்றேன் என்று சொல்லி உள்ளே சென்றாள். அப்போது யமதர்மராஜா சுனந்தாவின் முகத்தில் சோகம் படர்ந்திருப்பதை பார்த்து, அன்பு மகளே, உன் முகத்தில் சோகம் தெரிகின்றது, இதற்கு என்ன காரணம் என்று கேட்டார். சுனந்தா மிகுந்த வருத்தத்தோடு, சாது அவர்களே, நீங்கள் சொல்வது உண்மைதான். முன்பு எங்கள் குடும்பம் கூட்டு குடும்பமாக இருந்தது. நாங்கள் செல்வ செழிப்போடு வாழ்ந்து வந்தோம். ஆனால் யார் கண்பட்டதோ தெரியவில்லை, சகோதரர்களுக்கிடையே சண்டை வர, தொழிலில் பலத்த அடிவிழ இப்பொழுது ஒரு ஏழ்மையான வாழ்க்கையை வாழ்ந்து வருகின்றோம் என்று அழுதபடி பேசினார். இதை கேட்ட யமதர்மராஜா, மகளே, உனது இந்த சோகமான நிலைக்கு காரணம் என்ன தெரியுமா? பித்ரு தோஷம்தான். உன் கணவரின் முன்னோர்கள் மிகுந்த கோபத்தில் இருக்கின்றார்கள். ஏனெனில் உங்கள் கணவரும் அவரது சகோதரர்களும் அவர்களுக்கு முறைப்படி பிண்ட தானம் செய்யவில்லை என்று விளக்குகின்றார். இதை கேட்ட தர்மன் ஓடி வந்து, சுவாமி, என் சகோதரர்களும் நானும் எல்லாவற்றையும் இழந்து விட்டோம். இப்போது கொடுமையான நோயின் காரணமாக நான் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து கொண்டிருக்கின்றேன். தயவு செய்து நான் செய்த தவறு என்ன என்று சற்று விளக்கமாக சொல்லுங்கள் என்று கேட்க யமதர்மன் இது பற்றி விரிவாக பேச ஆரம்பித்தார். உங்களுடைய முன்னோர்களை நீங்கள் புண்படுத்தி இருக்கின்றீர்கள். அவர்கள்தான் உங்களுக்கு செல்வ செழிப்பை கொடுத்தனர். ஆனால் அவர்களுக்கு உரிய தர்ப்பணத்தை கூட முறைப்படி நீங்கள் கொடுக்கவில்லை. அதனால் முன்னோர்கள் உங்களின் மீது கோபத்தில் உள்ளனர். இதன் காரணமாகத்தான் நீங்கள் இவ்வளவு மோசமான நிலைக்கு ஆளாகி இருக்கின்றீர்கள் என்று எடுத்துரைத்தார். அதன் பிறகு சாது தர்மனிடம், முன்னோர்கள் பல முறை கனவின் மூலம் உங்களுக்கு காட்சி தந்திருக்கின்றார்கள். ஆனால் நீயும் உனது தம்பிமார்களும் அவர்களது அறிகுறிகளை புறக்கணித்து விட்டீர்கள். இப்பொழுது அதற்கான தண்டனையை தான் அனுபவித்து வருகின்றீர்கள் என்றார். மகாத்மா, நீங்கள் சொல்வது உண்மைதான். கனவில் வந்து தரிசனம் தந்தது உண்மைதான். ஆனால் அவர்கள் தந்த அறிகுறிகளை எங்களால் சரியாக புரிந்து கொள்ள முடியவில்லை. சாது அவர்களே, முன்னோர்கள் கனவில் வருவதை எவ்வாறு புரிந்து கொள்ள முடியும் என்று கேட்டார். அதன் பிறகு சாது வடிவத்தில் இருந்த யமதர்மராஜன் முன்னோர்கள் கனவில் வருவது பற்றி பகவான் கிருஷ்ணர் கருட புராணத்தில் சொன்ன தகவலை எடுத்துரைத்தார். இதை கவனமாக கேட்ட தருமனும் அவனது தம்பிமார்களும் சரியான மகாலயபட்ச சமயத்தில் தங்கள் முன்னோர்களுக்கு பிண்ட தானம் செய்து தாங்கள் செய்த தவறுக்காக அவர்களிடம் மன்னிப்பும் கேட்டார்கள். தர்மனும் அவனது தம்பிமார்களும் மறுபடியும் இழந்த தொழிலை நல்ல முறையில் நடத்த தொடங்கினர். கருட புராணத்தில் பகவான் கிருஷ்ணர் கருட தேவனிடம் முன்னோர்கள் கனவில் வரும்பொழுது எந்த மாதிரியான அறிகுறிகளை தருவார்கள் என்பது பற்றி தெளிவாக எடுத்துரைக்கின்றார். அதை பற்றி இப்பொழுது நாம் தெளிவாக பார்க்கலாம். பித்ருபட்ச காலத்தில் நம் முன்னோர்கள் பித்ருலோகத்தில் இருந்து பூமிக்கு வருவதாக கூறப்படுகின்றது. அந்த பித்ருபட்ச காலத்தில் முன்னோர்கள் கனவில் வந்தால் அதை அலட்சியப்படுத்தாமல் அதன் அர்த்தம் என்னவென்பதை தெரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். சாஸ்திரங்களின்படி பித்ருக்கள் நமது குடும்பத்தின் பாதுகாப்பு கவசமாக கருதப்படுகின்றார்கள். அவர்களின் ஆசி இல்லாமல் வாழ்க்கையில் வளமும் அமைதியும் பெற முடியாது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் கூற்றுப்படி யார் ஒருவர் பித்ருக்களை மகிழ்விக்கின்றார்களோ அவர்களது வாழ்க்கையில் ஒருபொழுதும் வறுமையோ அல்லது துக்கமோ வராது. பித்ருக்களின் ஆசிர்வாதம் ஒருவருக்கு இருந்தால் அவர்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில் வெற்றி பெறுவார்கள். கருட புராணத்தில் பகவான் கிருஷ்ணர் பித்ருக்கள் பற்றி பல முக்கியமான தகவலை தெரிவித்துள்ளார். மரணத்திற்கு பிறகு நல்லொழுக்கம் இருக்கும் ஆன்மாக்கள் சொர்க்கத்திற்கு செல்கின்றன.
பாவ ஆன்மாக்கள் நரகத்திற்கு செல்கின்றன. ஆனால் சில ஆத்மாக்கள் பிரேத யோனியில் சிக்கிக் கொள்கின்றது. தற்கொலை செய்து கொள்ளும் ஆத்மாக்களுக்கும் அகால மரணமடையும் ஆத்மாக்களுக்கும் சொர்க்கம் மற்றும் நரகத்தில் இடம் கிடையாது. இவர்கள் மன நிம்மதி இல்லாமல் அலைந்து திரிகின்றார்கள். மகாலயபட்ச அமாவாசை திதியில் இறந்த முன்னோர்கள் அனைவருக்கும் தர்ப்பணம், பிண்டம் போன்றவற்றை செய்யும் பொழுது இந்த ஆத்மாக்களுக்கு பிரேத யோனியிலிருந்து முக்தி கிடைக்கும். பகவான் கிருஷ்ணரின் கூற்றுப்படி மகாலயபட்ச சமயத்தில் நம் முன்னோர்கள் ஒரு சில அறிகுறிகளை கனவின் மூலம் நமக்கு தருகின்றனர். இது மிகவும் முக்கியமான அறிகுறி. ஏனெனில் இது போன்ற கனவுகள் அவர்களின் மனநிலையை வெளிப்படுத்துகின்றது. அவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கின்றார்களா அல்லது கோபமாக இருக்கின்றார்களா என்பதை இது உணர்த்துகின்றது. எனவே இது போன்ற கனவுகளை ஒருபொழுதும் நாம் அலட்சியப்படுத்தக்கூடாது. பகவான் கிருஷ்ணரின் கூற்றுப்படி மகாலய பட்சத்தின் பொழுது உங்கள் முன்னோர்கள் உங்கள் கனவில் வந்து உங்களை நோக்கி கைகளை நீட்டினால் அத்தகைய கனவு மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகின்றது. இதன் பொருள் அவர்கள் உங்களுக்கு உதவ விரும்புகின்றார்கள் என்பதாகும். முன்னோர்களின் அருளால் உங்கள் பிரச்சனையில் இருந்து விரைவில் விடுபடுவீர்கள் என்பதை இது குறிக்கின்றது. இது போன்ற கனவுகள் மிகவும் புனிதமானதாக கருதப்படுகின்றது. ஏனெனில் பித்ருக்கள் உங்களுடன் இருக்கின்றார்கள். உங்கள் கனவில் உங்கள் முன்னோர்கள் உங்களுடன் பேசுவதை கண்டால் அது மிகவும் நல்ல அரிய வாய்ப்பு. எதிர்காலத்தில் நீங்கள் மிகப்பெரிய வெற்றியை பெறப்போகின்றீர்கள் என்பதை இது குறிக்கின்றது. உங்கள் கனவில் தலைக்கு அருகே உங்கள் முன்னோர்கள் நிற்பதை கண்டால் உங்கள் வாழ்வில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் விரைவில் முடிவுக்கு வரும் என்று அர்த்தம். பகவான் கிருஷ்ணர் கூற்றுப்படி உங்கள் கனவில் உங்கள் மூதாதையர் சில நொடிகளில் வந்து மறைந்து விட்டால் நீங்கள் சில பிரச்சனைகளில் சிக்கவிருப்பதை குறிக்கின்றது. எனவே அதை எதிர்த்து போராட உங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். இது போன்ற கனவுகள் உங்களுக்கு வரும்பொழுது தாமதிக்காமல் பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய பிண்ட தானத்தை செய்ய வேண்டும். சடங்குகள் சரியான முறையில் செய்யப்பட்டால் மூதாதையர்கள் மகிழ்ச்சி அடைந்து தங்கள் குடும்பத்தினருக்கு ஆசிர்வாதத்தையும் நலன்களையும் வழங்குவார்கள். முன்னோர்கள் அழுவதை கனவில் காண்பது மிகவும் அசுபமாக கருதப்படுகின்றது. இந்த கனவு நீங்கள் விரைவில் சில பிரச்சனையில் சிக்கப் போகின்றீர்கள் என்பதை உணர்த்துகின்றது. இது போன்ற கனவுகள் வரும்பொழுது நாம் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கடவுள் பக்தியில் மனம் வைக்க வேண்டும். பித்ருக்கள் கனவில் ஆரோக்கியமாக மகிழ்ச்சியுடன் இருப்பது மிகவும் நல்ல அறிகுறியாக கருதப்படுகின்றது. இத்தகைய கனவுகள் உங்கள் பிதாக்கள் உங்களை ஆசிர்வதிக்கின்றார்கள் என்பதை குறிக்கின்றது. இது உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, அமைதி மற்றும் செழிப்பை மேம்படுத்தும். கருட புராணத்தின்படி அமாவாசை நாளில் முன்னோர்களை மகிழ்விக்க அவர்களின் பெயரில் பசுவை தானம் செய்யலாம். பசுவை தானம் செய்வதன் மூலம் முன்னோர்கள் வைதரணி நதியை கடக்கின்றார்கள். அவர்கள் துன்பத்திலிருந்து விடுபடுகின்றார்கள். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை அவசியம் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நன்றி.